ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் எழுபது சிவ புண்ணிய பேறு என்ற தலைப்பில் முதல் பாடலில் மாலிலே மயங்கி மண்ணிலே அணித்த வாழ்விலே வரவிலே மலம்சார் தோளிலே ஆசை வைத்து வீண்பொழுது தொலைக்கின்றனர். தொலைக்க நான் உனது காலிலே ஆசை வைத்தேன், நீயும் கனவினும் நனவினும் என நின் பாலிலே வைத்தாய். எனக்கிது போதும் பண்ணியதவம் பழித்ததுவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். சென்ற பதிவின் தொடர்ச்சி. மாலிலே மயங்கி. மால் என்பது உலகியல் நிலை போன்று உள்ள பொய்யான மண் பெண் பொன் மயக்கம். உலகியலார் பெரும்பகுதி சிற்றின்பம், அதாவது விருப்பம் அதிக மிகுதியாக நாட்டம் கொள்வார்கள். விருப்பம் அதிகமாக அதிகமாக மனதின் இயக்கம் அதிலே மூழ்குவதால் ஒளி இயக்கமாகிய ஆன்மா ஆன்மாவில் அறிவு குறைய குறைய தன்னுள் உள்ள தலைவனை உணர இயலாது. இந்த உலக மயக்கத்தால் உடம்பில் உள்ள ஒளி குறைய குறைய அறிவு சுத்தமாக குறைகிறது. அறிவு குறைய குறைய இருள் கூடிவிடுகிறது. அதனால்தான் நாம் பெருமான் அகவலிலே அருளறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் மயக்கத்தை தரக்கூடிய மருளறிவு என மெய் சிவமாகிய இயற்கை உண்மை கடவுள் வகுத்துள்ளார் என்று கூறுவார். பெருநெறி சார்ந்தோர் பெருநெறியில் கடவுள் வழிபாடு ஜீவகாருண்ய ஒழுக்கமே.
தினசரி செய்தால் நீ செய்த பரோபகார செயலால் உனக்கு ஆற்றல் கூடி உலக அறிவு கடந்த அருளறிவு பெற தன்னோர் மட்டும் செலுத்திய அன்பு பொது உணர்வுடன் எல்லோரிடமும் பரவி பரோபகாரம் செய்ய செய்ய அன்பு அருளாக மாறி அருளறிவு தன்னுள் வாய்க்கும். அப்பதான் ஒன்றே சிவம் என்ற உணர்வும் தான் என அறிந்த தகும் அறிவும் வாய்க்கும். இது இப்படி இது கிட்டி அடுத்தபடி ஏறணும். மண்ணிலே அழுந்தி ஜீவதயவு செய்ய செய்ய எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தி அல்லலை நீக்கிய இறைவா என்கின்றார். இப்போ நாம் அடைய வேண்டியது மரணமிலா பெருவாழ்வு. ஜீவதயவு பலகாலம் செய்து ஆன்மா விழிப்பு நிலையில் நின்று மனம் ஜீவதயவு புரியணும். ஆன்மா விழிப்பு வந்தாலே சாகா நிலை. கலை என்பது மனதின் செயல்பாடு. ஜீவதயவு செய்யணும். இல்லைனா சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவதென்று புதிதல்ல என்றும் உள்ளதாம். ஏன்னா நான் பெரும்பயணம் போக வேண்டியதுதான் அனித்த வாழ்விலே என்கின்றார். ஆக நித்தியம் அழியாது, அனித்தம் என்றும் அழிந்துவிடும். ஏன் நித்தியம் இல்லாத வாழ்வு என காரணம் கூறுகிறார். வரவிலே நீ யாரெனில் நான் ஆன்மனு, இருப்பிடம் லடாஸ்தானம், புருவமத்தி. இந்த ஆன்மனு அனாதி. ஆனால் இந்த ஆன்ம அணுவிற்கு பிறப்பு வழங்கியது அருள் சக்தி. பிறந்த இந்த ஆன்மா, இந்த பிறந்த இந்த ஆன்மா ஆன்மாவிற்கு எனது இயற்கை, எனதை போக்க உடல் தேவை. உடல் எடுத்த ஆன்மா உலகியல் மயக்குண்டு விருப்பு காரணமாக என்றும் அழியக்கூடிய மூவாசையில் சிக்குண்டு அதில் விருப்பப்பட்டு அளவுக்கு அதிகமாக மண் பெண் மற்றும் விருப்பத்தில் சிக்கி மேலேற வழி தெரியாமல் அழிகிறது. வரவிலே பிறப்பு இறப்பு இறப்பு பிறப்பு சுழற்சி தொடர்ந்து கொண்டே உள்ளது. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தனம் நீந்த பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றுக்கு பின் பூரணமாக வழி கூறப்பட்டு உள்ளது. இயற்கை உண்மை கடவுளால் நீ கடைபிடித்தால் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். அதனால்தான் இந்த நோவை நீக்கி மன்றிடை நடிப்போய் நின்னாலே ஆகும், மற்ற இறைவரால் ஆவது ஒன்றில்லை என உறுதியாக கூறுகிறார்.
ஆக ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஒழுக்கமே நீ கடவுள் வழிபாடாக்கி கடவுள் கட்டிய பாதையாக்கி அதுவே அவரை அடையக்கூடிய பாதை என நூறு பர்சன்ட் நம்பி செயல்பட செயல்பட கடவுளை அடையலாம். கடவுள் நிலை அருள். அருளை ஜீவகாருண்யம் என்னும் சிறிய தயவு செய்ய செய்ய உபகார சக்தியால் பெரிய தயவாகி உன்னை ஏறா நிலைமேல் ஏற்றும். மலம் சார் தோளிலே ஆசை வைத்து வீண் பொழுது தொலைக்கின்றனர். ஆண் பெண்ணை விரும்புவது இயற்கை நீதி. பெருமான் குழந்தை குறித்த குழந்தை குறித்த காலத்தில் கூடலாம், மற்ற காலங்களில் கூடாது என்கின்றார். காரணம் நாம் தெளிவாக விளங்க தேகநஷ்டம் தீப விளக்கம் தருகிறார். மேலும் ஆகாரம் இரண்டு வேளை, தூக்கம் மூணு மணி நேரம், உடலுறவு மாதம் இருமுறை, பயம் பூஜ்ஜியம் எனவும் சுத்த சன்மார்க்க பெரு சுத்த சன்மார்க்க பெருநெறியில் ஜீவகாருண்யமே வழிபாடாக்கி செயல்படுபவர் விருப்பு கூடா. அவர் அதி தீவிர விருப்ப பக்குவ விடா நன்முயற்சி பழகி ஜீவதயவால் ஒரு குழந்தையை உண்டாக்கூடிய உயிர் பொருள் நீ பிற உயிரை காப்பாற்ற காப்பாற்ற உன் உயிர் பொருள் உபகார சக்தியால் காப்பாற்றும். இது அவரவர் இயற்கை. ஆக அவரவர் ஜீவகாருண்ய உண்மை அனுபவம். உண்ணும் உணவு ரசம், இரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, எலும்பு சோறு, சுக்கிலம் என மாறுகிறது. சுக்கிலம் உயிர் பொருள், ஒளிப்பொருள். உடம்பில் விருப்பின் காரணமாக அடிக்கடி கூடும்போது உடம்பு எலும்பு வலுவிழக்கும். நரை திரை மூப்பு எல்லாம் கூடி பெரும் பயணம் அதிவிரைவில் நமக்கு தெரியாது நம்மை அழைத்துச் செல்லும் விருப்பு எனும் உட்பகைவன். குருநாதன் வாக்கு. காமமும் கோபமும் ஏற்படும் போது ஞான அறிவால் தடுத்து கொள்ள வேண்டும். ஞானம் என்பதே ஒளி. ஒளி கூடினால்தானே அறிவு இருக்கும், இல்லைன்னா அறியாமை தான் இருக்கும். தொலைக்க நான் உனது காலிலே ஆசை வைத்தேன். கால் என்பது தடையற்ற இயக்கமாகிய வகரம் அண்டத்தில், பிண்டத்தில் காற்றின் இயக்கமாகிய உகரம். இந்த உகரத்தை எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளுக்கு அன்னவிரயம் செய்து மகிழ்ந்தார். இறைவன் எல்லா உயிரிலும் உள்ளார். இவர் அன்னவிரயம் செய்ய செய்ய கடவுள் மகிழ்ந்ததால் இவர் செய்த பரோபகார செயலால் இவருக்கு ஆற்றல் கூடியது. ஆற்றல் கூட கூட மனதின் செயல்பாட்டை ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்வாழ் தயவும் கொண்டு செயல்பட செயல்பட இந்த ஆற்றல் இவர் ஆன்ம அணு ஒளியுடன் கூடியது.
துன்பமறுத்து ஒரு எப்ப ஒரு சிவதுரியம் வாய்க்கும் என எண்ணாது எண்ணினார். இறைவன் உபகார சக்தியாகிய அருள் சக்தி கூடியது. ஆன்மாவுடன் அருள் ஒளி கூடியதால் கடவுள் நிலையறிந்து அம்மயமாகிவிட்டார். இரவு பகல் என இல்லாது இந்நேரமும் என் உள் நீ உள்ளாய். பண்ணிய தவம், அதாவது ஜீவகாருண்யம் பழித்தது. ஏறா நிலைமிசை ஏற்றியது. எனக்கு இது போதும் என பூரணமாக கூறுகிறார். கூறியவர் நாம் மேலேற இதுவரை யாரும் இவ்வளவு தெளிவாக நமக்கு கூறியதில்லை. நம்மீது உள்ள இரக்கத்தால், ஏன் உரைத்தென்றால் இரக்கத்தால் எடுத்துரைக்கிறான். நாம் பேசுவதால் எந்த பயனும் கிடையாது. நாம் நம் தரத்திற்கு தக்கவாறு தினசரி நம்மால் முடிந்த ஜீவகாருண்யம் செய்து நம் உயிருக்கு ஊதியமாகிய ஆன்மாலாபம் சேர்த்தால்தான் பயனுண்டு. ராமலிங்கா அபயம். திருச்சிற்றம்பலம்.